அம்மா, அத்தை, செல்வி, மாமா எல்லாரும் இன்னைக்கு ராத்திரி படத்துக்கு போறாங்களாம்.
ஆ, அதுக்கு
செல்வி என்னையும் வரியான்னு கேட்டுச்சு. நானும் அத்தை கூட போயிட்டு வரட்டா?
ஏய், யாரடி உனக்கு கொடுத்த தைரியம் இது? என்ன நெஞ்சு அழுத்தறனா நீ படத்துக்கு போறேன்னு சொல்லுவ. வீட்டு வாசப்படியை தாண்டி பாரு, உன் கெண்ட காலை வெட்டி கையில கொடுத்துறேன். மேல துணியும் போடாம ஒண்ணும் போடாம பொம்பளை பிள்ளை உட்காந்துருக்க பாரு.
ஐயோ, டைம் ஆயிடுச்சு.
ஏ தாரா, மூணு மணிக்கெல்லாம் ரெடியாகி எங்கடி போற?
அம்மா, இன்னைக்கு தளபதி படம் ரிலீஸ். எஃப்டி எஃப்எஸ் இன்னைக்கு ஃபுல் டே மஜா தான். என்னங்க?
என்னடி ஸ்வீட் இது? ஸ்வீட்ல ஸ்வீட்டே இல்லை.
சரி, இந்த பாலாச்சும் குடிங்க.
புடி. என்னடி பால் இது?
ஏங்க என்னாச்சு?
இதை புடி.
நான் குடிக்கணுமா?
ஏய், புடிக்க தான் சொன்னேன், குடிக்க சொல்லலை. கொஞ்சம் லெஃப்ட் வா. என்னையவே எதிர்த்து பேசுற? பாலா இது? பாலில் ஒரு முந்திரி இல்லை, பாதாம் இல்லை, குங்குமப்பூ இல்லை, மனுஷன் குடிப்பானா இதை? ஆ? பால் கொடுக்குறேன் பால். நான் படுக்க போறேன். என்னது இது? ஆ? என்ன கேட்ட உங்ககிட்ட? கேவலம் சின்னதா ஒரு தேக்கு கட்டில் செய்ய முடியாது. இது பாய், படுக்க முடியுமா இதுல? படுக்க முடியுமான்னு கேட்குறேன். இதை பாரு, சீதனமா உங்ககிட்ட ஏதோ எனக்கு ஏற்ற மாதிரி சின்னதா ஒரு புல்லட் வண்டியை கேட்டோம். ஆனா நீங்க ஸ்கூட்ரு வாங்கி கொடுக்குறீங்க. எனக்கு என்ன கீரு வண்டி ஓட்ட தெரியாதா? ஆ? வெள்ளியில சாமான் கேட்டா வெங்கலத்துல கொடுக்குறீங்க. ஏண்டி கேவலம் ஒரு முப்பது பவுனு நகை போட முடியாது உங்க வீட்டில்? ஆ? இதெல்லாம் வெளியே தெரிஞ்சா எவனாவது மதிப்பானா என்னைய? வரதட்சணை போனா இன்னும் மூணு லட்ச ரூபா வரணும். எப்போ கொடுப்பீங்க?
தெரியலங்க.
தெரியலையா? எனக்கு வர கோவத்துக்கு.
தொலைச்சிருவன், தொலைச்சு பாத்துக்க.
ரிசப்ஷன்ல என்னடா டான்ஸ் ஆடுற? ஆ, உனக்கு நான் எத்தனை தடவை சொல்லி கொடுத்தேன், ஒழுங்கா ஆட தெரியாது உன்னால?
எனக்கு தான் டான்ஸ் ஆட தெரியாதுன்னு சொன்னேன்லம்மா.
ஆ, உன்னால என் ஃப்ரெண்ட்ஸ்ல என்ன கலாய்ச்சிட்டு போறாங்க. சரி அத கூட விடு, வெட்டிங்ல ஒரு போஸாச்சும் உனக்கு கொடுக்க தெரியுதா?
கொடுத்துறேன்.
ஆ, கொடுக்க தெரியுதா? ஒரு போஸ் கூட ஒழுங்கா கொடுக்க தெரியாத உனக்குலாம் எதுக்குடா கல்யாணம்? சரி அதை விடு, இங்க வா வா வான்னு சொல்றல்ல.
நான் அடிப்பேன்.
உன்கிட்ட வெட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எப்படி பண்ண சொன்னா நீ எப்படி பண்ணி வச்ச?
நல்லா தான் பண்ணாங்க.
என்ன சொன்ன? ஆ, ஒழுங்கான டிஜேவாது வச்சியா நீ?
சொன்னேன்.
கிழிச்ச நாதஸ்வரம் தவில்லாம் நான் கேட்டனா? நான் கேட்டனா?
இல்ல.
இல்ல இல்ல. அப்புறம் எதுக்கு ஓல்டு ஃபேஷன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண? உன் குடும்பத்துல எவனுக்காவது ஃபேஷன் சென்ஸ் இருக்கா? ஆ, நல்லா ஜோக்கர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிக்கிறானுங்க.
நான் என்ன பண்ணுவேன், அவங்க போட்டுன்னு வந்தாங்க.
ச்சே, என் கல்யாணத்துக்கு எப்படி எல்லாம் பிளான் பண்ணியிருந்தேன் தெரியுமா? உன்னால எல்லாமே நாசமா போச்சு. இதுல உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஒரு கேடா, ஃபர்ஸ்ட் நைட் ஒரு கேடா.
ஐயோ வேணாம், என் ஃபர்ஸ்ட் வேணாம்.
ஓடு வேணானா.